பாடல் 57. சென்ற பாடல் ஐயனுமே என்று முடிந்தது. இந்த பாடல் ஐயன் என்று தொடங்குகிறது. இங்கே ஐயன் என்பது சிவபெருமான். காஞ்சி தல வரலாற்றில் இந்த செய்தி குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது சிவபெருமான் தன்னுடைய மனைவியிடம், அதாவது அம்பிகையிடம் 2 நாழி 2 கைப்பிடி தானியங்களை கொடுத்து 32 வகை அறங்களை செய்ய சொன்னார். அதை அன்னையும் செய்தாள். இப்பொழுது உலகம் உய்வதற்காக அன்னை எல்லோருக்கும் உணவளித்திருக்கிறார். இந்த அண்டம் மட்டுமல்ல, எல்லா அண்டங்களில் இருக்கும் உயிர்களும் பசியோடு இருக்கக்கூடாது என்பதற்காக உணவும் அளித்து தர்மங்கள் பலவும் செய்திருக்கிறார். அவளை புகழ்ந்து பாடினால் என்னதான் கிடைக்காது. ஆனால் சில புலவர்கள் மனிதர்களை பற்றி பாடுகிறார்கள். செந்தமிழில் பொய்யும் உண்மையும் கலந்து பாடுகிறார்கள். அப்படி பாடியும் பாவம் அவர்களுக்கு உரிய அங்கீகாரமோ தகுந்த பரிசோ கிடைப்பதில்லை. அம்மா அபிராமியை நீ அவர்களையும் காத்தால் என்ன, உனக்குள் ஏன் இந்த முரண்பாடு என்று கேட்கிறார். இது வஞ்ச புகழ்ச்சி. அவளை குறை கூறுவது போல் பாராட்டுவது. அபிராமி தன்னை பற்றி பாடினாலும் பாடாவிட்டாலும் எல்லோரையும் காப்பாள். புலவர்களுக்கு தெரியவில்லை பாவம். புலவர்கள் மனிதர்களை பற்றி பாடுகிறார்கள். இருந்தாலும் அம்பாள் அவர்களையும் காப்பாள். புலவர்களுக்கு சொன்ன குறிப்பு இது. புலவர்களே அன்னையை பாடுங்கள் என்பது இதன் உட்குறிப்பு. வறுமை நீங்க இந்த பாடலை பாட வேண்டும் என்று சொல்வார்கள்.